ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. நம்ம வந்து யூனிட்டு ஃபைவ்ல கிளாஸ் ஃபோர் வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? நம்ம வந்து கிளாஸ் டூவில் part one two three four வரை கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதோட கிளாஸ் டூவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபினிஷ் பண்ணிக்கலான்னா அந்த பார்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நான் கீழே போட்டுட்டு வர்றது அந்த டைமிங் வர்ற இடத்துல அந்த டைம் காமிக்கும் இல்லையா, எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் காமிக்கிற இடத்துல வர்றதுனால உங்களுக்கு அந்த பார்ட் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க, சரிங்களா? அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நான் எத்தனை கிளாஸ் கொடுத்தாலும் சரி கிளாஸ் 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 அப்படியே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த கிளாஸ் டூவில் மட்டும் part one two three four வரைக்கும் இருக்கும். அதை பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஃபோர் வரைக்கும் இருக்கும், பார்த்துருங்க. அடுத்தது வந்து இது வந்து கிளாஸு த்ரீ வீடியோ தான் வந்து நான் ரிவிஷன் ஒன்னுன்னு போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ஷார்ட்கட் ரிவிஷன் மாதிரி ஒரு ரெண்டு கிளாஸில் எடுத்த வீடியோவை வந்து நான் ரிவிஷன் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு வீடியோ ஒன்று ஷார்ட்கட்டாக கொடுத்துருக்கேன். அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு மட்டும் போனால் பத்தாது, அப்பப்போ ஒரு ரிவிஷன் வேணும். அதுக்காக அந்த ரிவிஷன் வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிளாஸ் த்ரீ வந்து அந்த ரிவிஷன் வீடியோவில் போயிடுச்சு. அப்போது கிளாஸ் ஃபோர்த் வீடியோ தான் இந்த வீடியோ, புரிஞ்சுதுங்களா? ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து கிளாஸ் ஃபோர். ஓகே, அடுத்தது நீ அடுத்த அப்படி அப்படியே கிளாஸ் ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம். இடையில ரிவிஷன் கொடுத்தா அதையும் ஒரு கிளாஸ் வீடியோவாகவே க கொடுத்துட்றேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அதை மிஸ் பண்ணாமல் கண்டினியூவாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால, சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான். நம்மளுடைய பிரிட் அப்போ வந்து நம்ம தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்ற மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான். ஏன்னா இது எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா அப்படின்னா, பிரிட்டிஷ் பாராளுமன்ற மக்களவையிலேயே பங்கேற்கிற அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய இந்தியர் தாதாபாய் நவ்ரோஜி வந்து ஒரு பெரிய தாதா தான் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு ஃபன்னுக்காக தான் ஷார்ட்கட் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், சரிங்களா? அப்போ தாதாபாய் நவ்ரோஜி இந்த கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நம்ம இந்தியர் அப்படிங்கிறதையும் விட ஒரு தாதாவாக இருக்கவும் தான் பிரிட்டிஷ் பாராளுமன்ற மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் வந்து சும்மா மற்றவங்களாம் போக முடியுமா? தாதாவாக இருந்தால் தானே போக முடியும். அப்போ தாதாபாய் நவ்ரோஜி, சரிங்களா? பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் நம்ம தாதா தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, சரி, ஓகே. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இரண்டாவது மக்களவையில் பங்கேற்ற இரண்டாவது இந்தியர்னு யார் கேட்டாங்கன்னா எஸ்என்எம் பவுனக்ரி. எஸ்என்எம் எஸ்எம்எம்மா எஸ்என்எம்மா எஸ்எம்எம் பவுனக்ரி, சரிங்களா? ஓகே, மூன்றாவது இந்தியர் வந்து சாபூர்ஜி சக்லத்வாலா.
சரிங்களா? இதுக்கு எப்படி நான் இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் இப்போ ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அது ரிலேட்டடாக என்னென்ன கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எடுக்கணும். அப்போ பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் அப்படின்னா அப்போ பெரிய தாதாவாக தான் இருக்கணும். அப்போ தாதாபாய் நவ்ரோஜி. அப்போ இரண்டாவது இந்தியர் அப்படின்னு கேட்டால் யார்? எஸ்என்எம் பவுனக்ரி. அப்போ ரெண்டு பேர் போனால் பௌ பௌ அப்படின்னு நாய் குலைக்கும்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எஸ்என்எம் பவுனக்ரி. அப்போ மூன்றாவது இந்தியர், மூணாவது இந்தியர் வந்துட்டாங்களா அப்படின்னா அப்போ வாங்க சார்பூர் த்ரீ போகலாம், ஒரு மூணு பேர் கையை வைங்க, அதுதான் சாபூர்ஜி சக்லத்வாலா. சரிங்களா? ஓகே. அப்போ தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை பற்றின முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் தாதாபாய் நவ்ரோஜி. பிரிட்டிஷ் பாராளுமன்ற மக்களவையில் பங்கேற்ற இரண்டாவது இந்தியர் வந்து யாரு? ரெண்டாவதும் ஒரு இந்தியர் வர்றாரு அப்படின்னா பவுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போ எஸ்என்எம் பவுனக்ரி. மூன்றாவது ஒரு இந்தியர் வர்றாரு அப்படின்னா எல்லாம் மூணு மூணு மூணாவது ஒரு இந்தியர் வர்றாரு அப்படிங்கும்போது அடுத்து சாட்பூர் த்ரீ போட்டு பார்க்கலாம், அடுத்து நாலாவது எந்த இந்தியர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாபூர்ஜி சக்லத்வாலா. நம்ம வந்து ஒரு வார்த்தையில் ஒரு லைனில் படிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் அதுக்கெல்லாம் எவ்வளோ எஃபர்ட் போட்டு அவங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருந்திருந்தால் இந்த இடத்துல எல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. அதை யோசித்து பார்க்கணும் நம்ம. பிரிட்டிஷ் பாராளுமன்ற மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் தாதா தாதாபாய் நவ்ரோஜி. இரண்டாவது இந்தியர் இரண்டாவது ஒரு இந்தியர் மறுபடியும் வர்றாரு அப்படின்னா பவுன்னு பார்ப்பாங்க. அப்போ எஸ்என்எம் பவுனக்ரி. மூன்றாவது இந்தியர் அடுத் மூன்றாவது இந்தியரா அப்போ நாலு அஞ்சு யாருன்னு பார்க்கலாவா அப்படின்னு சாபூர் த்ரீ போட்டு பார்க்குறாங்க. அப்போ மூன்றாவது இந்தியர் யார்? சாபூர்ஜி சக்லத்வாலா. ஓகே, தென் நான் ஏன் ஒவ்வொன்றையும் இவ்வளோ அதிக டைம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, படிக்கும்போதே உங்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு டைம் படித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடணும். அடுத்து ஒரு ஒன் வீக் கழிச்சு நான் ஒரு ரிவிஷன் வீடியோ கொடுக்கும்போது அது அப்படி, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சம் ரிவிஷன் பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுக்கும்போது அது அப்படியே மனசில் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, அடுத்தது பாருங்கள், வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு எஸ்பி சின்கா சின்கா அவர்கள் சின்ஹா அவர்கள். ஆ வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர். இப்போது நம்ம ஷார்ட்கட்க்கு ஞாபகம் வச்சுக்கலாங்களா? இதெல்லாம் வந்து ஷார்ட்கட்டாக படிக்கக்கூடாது, இருந்தாலும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம கொஷினில் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், வேறு எந்த நோக்கத்தில் எடுத்துக்கூடாது. சரிங்களா? ஒன்லி உங்களோட மனதில் நிறுத்துறதுக்காக ஒரு ஷார்ட்கட்டு தான். ஓகே, இப்போ வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் எஸ்பி சின்ஹா.
அப்போ வைசிராய் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கன்னா ஐஸ்வர்யா ராய் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐஸ்வர்யா ராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் இந்தியர் தாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஐஸ்வர்யா ராய் ஒரு நிர்வாக குழு வச்சுருந்துருக்காங்க, அதில் பங்கேற்ற முதல் இந்தியர் யார்? நம்ம ஸ்னேகா. ஐஸ்வர்யா ராய் மாதிரி நல்லா ஸ்லிம்மாயிடலாம், நல்லா ஸ்லிம்மாயிடலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஸ்னேகா வந்து ஐஸ்வர்யா ராயோட நிர்வாக குழுவில் பங்கேற்றனர், பங்கேற்ற முதல் இந்தியர் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஓ அப்படியா, சினிமாவில் இப்போ இப்படியெல்லாம் நடக்குதா, ஐஸ்வர்யா ராயோட நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியரா இப்போ ஸ்னேகா போய் ஸ்லிம்மாக போகிறாங்களா அப்படின்னு உடனே கற்பனை அங்கே போயிடக்கூடாது. இங்கே வாங்க, வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் எஸ்பி சின்ஹா. வைசிராய்க்கு ஐஸ்வர்யா ராய்ன்னு சொன்னேன். ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு வரும், வைசிராய் அப்படின்னு சொல்லும்போதே வைசிராய் நிர்வாக குழு அப்படிங்கும்போதே ஐஸ்வர்யா ராய் ஞாபகம் வந்துடும். அப்போ பங்கேற்ற முதல் இந்தியர் ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஸ்லிம் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பங்கேற்றாங்க அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அது ஞாபகத்துக்கு மட்டும்தான் அப்படி வச்சுக்கணும். வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் எஸ்பி சின்ஹா. வைசிராய் நிர்வாக குழுவில் பங்கேற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் எஸ்பி சின்ஹா. ஓகே, அடுத்தது பாருங்க, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. ஆமாங்க, அவர் தாதாங்க, தாத்தாங்க, புரியுதா? அவர் நம்ம தாதா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர் அப்படின்னு படித்தோம். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் போய் மக்களவையில் பங்கேற்ற முதல் இந்தியர்னா அவர் பெரிய தாதாவாக தான் இருப்பார். அப்போ தாதாபாய் நௌரோஜி. அதே சமயத்தில் இந்தியாவின் முதுபெரும் மனிதர், நம்ம தாத்தா தானே நமக்கு தெரிஞ்சு முதுபெரும் மனிதர், அப்போ தாதா. ஓகே, அப்போ இந்தியாவுக்கு முதுபெரும் மனிதர் அப்படின்னா தாதா, சரிங்களா? நம்ம முதுபெரும் மனிதர் அப்படின்னா தாத்தான்னு சொல்கிறோம். அப்போ இந்தியாவுக்கே முதுபெரும் மனிதர் அப்படின்னா அந்த அவங்களுக்கு ரொம்ப பல்லே இருக்காது. அப்போ வந்து இத்தே வராது வாயில். அப்போ தாதா, தாத்தாங்கிறத தாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டு தான். இன் அதாவது ஷார்ட்கட் கிடையாது, இப்படியெல்லாம் படிக்கணுமாங்களாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு வகையில் படிச்சுக்கணும், மனசில் நிறுத்திக்கணும், அவ்வளோதான். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படின்னா முதுபெரும் மனிதர்னாலே தாத்தா தான். அப்போ தாதாபாய் நௌரோஜி தான். சரி, அடுத்தது பாருங்கள், உலகின் முதுபெரும் மனிதர். இது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. உலகின் முதுபெரும் மனிதர் யார் அப்படின்னா டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். அப்போ உலகின் முதுபெரும் மனிதரை கொண்டு போய் கிளாஸ்க்குள்ளே வச்சுருப்பாங்க. இல்லை, இப்போ உலகத்திலேயே ஒரு முதுபெரும் மனிதர் இருக்காராம். அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவாங்க, அவர் அவர் இல்லை அப்படின்னா அவர் கொண்டுட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அவரை கொண்டுட்டு போய் பிதைக்கிறது எரிக்கிறது அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். கொண்டு போய் கிளாஸ் கிளாஸ் போட்டு அதுக்குள்ளே வச்சுருவாங்களாம், கெடாமல் அப்படியே உடம்ப. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உலகின் முதுபெரும் மனிதர் டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். என்ன ஆச்சு, நேற்று ஸ்டாண்ட் வாங்கினீங்க, எனக்கு கையிலேயே வச்சு கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து இது மார்னிங் நான் கிளாஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து என்னோடய டாட்டர் தூங்கிட்டு இருக்காங்க, நான் அங்கே போய் சத்தம் போட்டேன் அப்படின்னா அவங்களும் கூட எந்திரிச்சு வந்து அவங்களும் அப்புறம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? ஓகே, உலகின் முதுபெரும் மனிதர் அப்படின்னா டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். ஓகேங்களா?
அப்போ உலகத்திலேயே முதுபெரும் மனிதர்னா அவரையெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும்ல, அப்போ கண்ணாடி பொட்டியில் போட்டு வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, புரிஞ்சுதா? ம் அப்போ உலகத்திலேயே முதுபெரும் மனிதனா அவர் ரொம்ப பத்திரமா வைக்கணும். உலகத்திலேயே முதுபெரும் மனிதர் அல்லவா, அப்போ கண்ணாடி பொட்டியில் போட்டு வச்சுக்கணும். அதான் டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். சரி, ஓகே. இந்திய கிளாட்ஸ்டோன் என அழைக்கப்பட்டவர் தான் தாதாபாய் நௌரோஜி. ஏன்னா உலகத்தில் முதுபெரும் மனிதரை என்ன பண்ணணும், பாதுகாத்து கண்ணாடி பொட்டியில் போட்டு வச்சுக்கணும். அவர் தான் டபிள்யூஇ கிளாட்ஸ்டோன். அப்போ உலகத்தில் முதுபெரும் மனிதரை கிளா கண்ணாடி பொட்டியில் போட்டு பாதுகாத்து வைக்கணும். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் நம்ம யாரை படிச்சிருக்கோம்? தாதாபாய் நௌரோஜி. அவரை தான் வந்து இந்திய கிளாட்ஸ்டோன் என அழைக்கப்படுவார். இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வந்து முதுபெரும் மனிதர் அவர் தானே. அப்போ இந்தியாவுக்கே முதுபெரும் மனிதர் அப்படின்னா நம்மளும் வந்து கண்ணாடி பொட்டியில் போட்டு வச்சுக்கலாமா? ம் அப்போ இந்திய கிளாட்ஸ்டோன் என அழைக்கப்பட்டவர் தாதாபாய் நௌரோஜி. உலகத்தில் முதுபெரும் மனிதர் அப்படிங்கிற அந்த மாதிரி போச்சுன்னா டபிள்யூ கிளாட்ஸ்டோனு. இந்தியாவில் அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி தான். இந்திய கிளாட்ஸ்டோன்னு சொன்னாலும் தாதாபாய் நௌரோஜி தான். ஓரளவுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறது அப்போவே ஓரளவுக்கு ரெண்டு டைம் படித்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் உலகத்தில் பார்த்தோம், இந்தியாவில் பார்த்தோம். அதாவது நான் அதான் சொல்கிறேன், ஒரு பாயிண்ட் அது ரிலேட்டடாக என்னென்னலாம் எடுக்கலாம், கொஷின் கேட்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பேசிக்கில் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறத என்னோட தாட்டு. தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் யார் அப்படின்னா விஜயராகவாச்சாரி, சேலம் சேர்ந்தவர், சேலத்தை சேர்ந்த விஜயராகவாச்சாரி அவர்கள். தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் விஜயராகவாச்சாரியார் அவர்கள் சேலத்தை சேர்ந்தவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர்னா ஞாபகம்லாம் வச்சுக்க வேண்டாம். இப்போதைக்கு வந்து ஒரு பெரிய மனுஷராட்ட வந்து அரசியலில் களத்தில் இறங்கி இருக்கிறவர் யார்? விஜய் அவர்கள். அப்போ ஞாபகம் வச்சுக்கலாமா? அதாவது இது எந்த அரசியல் நோக்கத்திலேயும் நான் பேச போகல, நான் வந்து ஒரு ஷார்ட்கட்டு உங்களுடைய மனசில் நிறுத்துறதுக்காக, இப்போது இருக்கிற இளைய தலைமுறைகளுக்கு வந்து விஜய்னா டக்குன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், வேறு எந்த காரணமும் இல்லை. சரிங்களா? ஓகே. தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் யாராக இருந்தாலும் ஒரு படிக்கிறதுக்காக ஷார்ட்கட்டுக்காக நினைவில் வச்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் பெரிய மனுஷர் போல் பெரிய மனுஷராக ஒரு அரசியல் களத்தில் புதுசாக பெரிய மனிதர் மாதிரி இந்த துண்டெல்லாம் போட்டுட்டு வந்து களத்தில் இறங்கி இருக்கிறவர் வந்து விஜய் அவர்கள். அப்போ தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் வந்து இப்போ தமிழ்நாட்டில் முதுபெரும் மனிதர் யார் அப்படின்னா நம்ம ஆளுகளுக்கு இந்த அரசியல் களம் தான் மனசில் தோணும். அப்போ விஜய். அப்போ துண்டு போட்டுட்டு வந்தது யார்? பெரிய மனுஷராட்ட துண்டு போட்டு வந்தது அப்போ விஜய். அப்போ விஜய் ராகவாச்சாரி அவர் வந்து சேலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எந்த ஊரை சேர்ந்தவரா என்னன்னு நமக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அவர் சேலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே. அப்போ இந்தியாவின் முதுபெரும் மனிதர் நம்ம தாத்தா, உலகின் முதுபெரும் மனிதர் கண்ணாடியில் போட்டு வைக்கணும். இந்திய கிளாட்ஸ்டோனு, அப்போ இந்தியானாலே தாத்தா தான். அப்போ தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டில் யார்? அந்த தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயராகவாச்சாரி யார்? விஜயராகவாச்சாரியார் அவர்கள் சேலத்தை சேர்ந்தவர்கள். Okay okay.
நீங்கள் அங்கே போயிட்டு விஜய் ஆப்ஷன்லேயே இல்லைங்களான்னு கேட்கக்கூடாது. நான் அதை வந்து ஷார்ட்கட்டுக்கு தான் கொடுத்தேன். ஒரு விஜயராகவாச்சாரியார் சேலத்தை சேர்ந்தவர் தான் வந்து தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. முதன் முதலில் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர் யாரு? ஆமாங்க, இப்போ நம்மலாம் வந்து செலவு பண்ணுறோம். நம்மலாம் வந்து வரவு இருக்கோ இல்லையோ நம்ம பாட்டுக்கு வந்து என்ன தேவைனாலும் வாங்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எய்ம் பண்ணுறோம். சரிங்களா? ஒரு கடனை வாங்கியாவது அதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம தாத்தாங்கெல்லாம் வந்து ஓ நீ என்ன சம் ஒரு இவ்வளோ வருமானம் வருது, இப்போ ஒரு தனி நபருக்கு வந்து இவ்வளோ வருமானம் வருது, நீங்கள் போய் ஒரு உங்கள் வீட்டிலலாம் யாராச்சும் தாத்தா இருந்தாங்கன்னா போய் கேளுங்க. அவங்க வந்து எல்லா எல்லா கணக்கையும் புட்டு புட்டு வைப்பாங்க. இப்போ ஒருத்தர் வந்து அவர் இவ்வளோ சம்பாரிச்சாருன்னா, இப்போ புடலங்காய் பந்தல் புடலங்காய் போட்டால் இவ்வளோ சம்பாதிப்பார், பீட்ரூட் போட்டால் இவ்வளோ சம்பாதிப்பார், காட்டில் விவசாயம் பண்ணும்போது இந்த தென்னையை வச்சா இவ்வளோ சம்பாதிப்பார், அந்த மாதிரி ஒரு தனிநபர் வந்து எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத தாத்தானாலே விவசாயம் அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்கல்ல. அப்போ வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு தனிநபருக்கு வந்து இவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு அந்த ஒரு அனுபவத்திலேயே வந்து அவங்க தெளிவாக ஒரு தனிநபர் வருமானமாக இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு கரெக்டாக போடுவாங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து வாட்ச் நாலு தடவை பார்த்து டைம் சொல்கிறோம். இதே நம்ம தாத்தாங்களையெல்லாம் போய் டைம் என்னன்னு கேட்டால் அப்படியே வானத்தை பார்த்துட்டு டைம் கரெக்டாக சொல்லிடுவாங்க, அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. சரிங்களா? அப்போ முதன் முதலில் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர். நம்மெல்லாம் வந்து வருமானத்தையெல்லாம் கணக்கு போடுறது கிடையாது, செலவு தான் ஒன்லி. ஆனால் நம்ம தாத்தாங்கள்லாம் வந்து தனிநபர் வருமானம் எவ்வளவு என்ன ஏதுன்னு கணக்கு போட்டாங்க. ம் எவ்வளோ செ எவ்வளோ முதலீடு செஞ்சால் எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ வருமானம் வருது, அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அப்போ முதன் முதலில் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர் நம்ம தாத்தா. யார்? தாதாபாய் நவ்ரோஜி. புரிஞ்சுதுங்களா? முதன் முதலில் தனிநபர் வருமானத்தை கணக்கிட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். ஓகே. செல்வ சுரண்டல் கோட்பாடு முதன் முதலில் கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. ஆமாம், செல்வத்தை பூரா சுரண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தலைமுறைகளுக்கு அது வந்து தெரியாது. தெரிஞ்சாலும் அதை பற்றி பேசுகிறக்கோ அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறக்கோ நமக்கு நேரம் இல்லை. ஆனால் நம்ம தாத்தாங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, அந்த நியூஸை பார்த்துக்கிறாங்க, எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து செல்வ சுரண்டல் அப்படிங்கிறதையெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்காங்க? இப்போ கோல்டு ரேட்டு ஏறிட்டே போகுது அப்படின்னா நம்ம வந்து ஏறிட்டே போகுதா, ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு இப்போ நியூஸை பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் நம்ம தாத்தாங்கெல்லாம் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, செல்வத்தை எங்கேயோ சுரண்டுறாங்க அப்படிலாம் பேசிக்குவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பேசிக்குவாங்க தானே. அப்போ வந்து செல்வ சுரண்டல் கோட்பாடு முதன் முதலில் கூறியவர். நம்ம வீட்டில் யார் முத முதல்ல கூ கூறுவாங்க? நம்ம தாத்தாங்க தான் கூறுவாங்க. சரிங்களா? நம்ம போய் தாத்தா அவங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருப்போம், அவங்க தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க இப்படி இப்படி நடக்குது அப்படி நடக்குது அப்படின்ட்டு. அப்போ செல்வ சுரண்டல் கோட்பாடு முதன் முதலில் கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? ஓகே. ஒருத்தருமே ஒருத்தர் பற்றி எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது. அப்போ உங்கள் தாத்தாவா இவரை கன்வெர்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ படிக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே ஒரு தாத்தா இருப்பீங்கல்ல, தாத்தா இருப்பாங்கல்ல, அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க தாதாபாய் நவ்ரோஜிக்கு.
ஓ, நம்ம தாத்தா நமக்கு தெரியாமல் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரா, செல்வ சுரண்டல் கோட்பாடையெல்லாம் முதன் முதல்ல இவர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் பெயரிட்டு தந்தை யார் அப்படின்னாலும் தாதாபாய் நவ்ரோஜி தான். நமக்கே தெரியும், இந்திய தேசிய காங்கிரஸ் அப்போவே ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? ம் அப்போ நமக்கு வந்து தாதாபாய் நவ்ரோஜி நம்ம தாத்தா என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கு இப்போ வந்திருக்க விஜய் நானே தனித்தனி வீடியோவாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி படிக்கிறீங்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்காக தான் அந்த பார்ட் ஒன் பார்ட் டூவே அந்த கிளாஸ் டூவில் part one part two part three part ஃபோரோட அதுக்கப்புறம் கிளாஸ் த்ரீன்னு போட்டு ரிவிஷன் வீடியோவும், கிளாஸ் ஃபோர்னு போட்டு அடுத்து அதுக்கடுத்து அப்படியே கண்டினியூவான சப்ஜெக்ட் வீடியோவும் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஓகே, நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, இனிமேல் பத்து நாள் கழித்து ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? டெய்லியும் வந்து கன்சிஸ்டன்சியாக உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க, பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க. நான் சொல்கிறது அப்போப்போ நான் கொடுத்த உடனே கொடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் வீடியோ முடிக்கணுங்கிறதுல எந்த கட்டாயம் கிடையாது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எனஃப் டைம் இருக்குது, நல்லா படிக்கலாம். Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது டாப்பிக்கில் வந்து ரிமைனிங் பார்த்துட்டே இருக்கலாம். நான் குட்டி குட்டியாக தான் குட்டி குட்டியாக மீன்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கிற மாதிரி கொடுங்க. அதுக்கு மேலே கொடுத்தா நாங்கள் பாஸ் பண்ணி வச்சு திரும்ப வந்து எடுத்து பார்க்குறதா இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் குட்டி குட்டியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹாஃப் அன் ஹவருக்கு மட்டும் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். Okay friends, thank you.